வணக்கம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா பார்த்தீங்கன்னா, டேட்டா டைப். அதுக்கு நம்ம டேட்டா டைப் டேரெக்டாக போயிடலாமா? எப்பயுமே இல்லை. இது வரைக்கும் பார்த்தோம்ல, அது எல்லாமே ஜஸ்ட் நம்ம பேசிக்காக ப்ரோக்ராம் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத சேர்த்து பார்த்துருவோம். அப்படி பார்க்கும்போது நம்ம டேட்டா டைப்ஸ் வந்து வித் எக்ஸாம்பிளோட கோடிங்கோட ப்ராக்டிகல் நாலேஜோட பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். ஓகே, அதனால நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடிங் ஜாவான்னு எப்படி மேக் பண்ணுறது, லைக் ஹலோ வேர்ல்டு வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு ஃபைல் பார்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரில் செலக்ட் பண்ணிட்டு இங்கே தான் நீங்கள் எதுவும் பண்ணலாம். பட் நீங்கள் ஃபைல் பார்ட் வந்து செலக்ட் பண்ணி காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் நோட் பேட் ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே, இது வந்து ஃபைல் போய் சேவ் பண்ணிக்கிறேன். ஹலோ டாட் ஜாவா போட்டுக்கிறேன். ஏன்னா ஜாவாங்கிறது தான் டாட் ஜாவாங்கிறது தான் எக்ஸ்டென்ஷன், அது மேண்டேட்டரியாக போடணும். இது ஆஃபீஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இப்போ இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பப்ளிக் அப்படி போட போகிறேன். ஓகே, பட் ஒவ்வொரு இதுவும் போடுறதுக்கும் எதுக்கு போடுறது இருக்குது. ஓகே, சரிங்க. பப்ளிக் பப்ளிக்ங்கிறது வந்து ஆக்சஸ் மாடிஃபை ஆல்ரெடி பார்த்தேன், நான் ஆக்சஸ் மாடிஃபை. கிளாஸ் வந்து எதுக்கு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து class two types, instance class and static class. Okay, இது இன்ஸ்டன்ட் கிளாஸ். அதுக்கப்புறம் ஹலோங்கிறது கிளாஸ் நேம், இந்த கிளாஸோட நேம். இதில் என்னன்னா கிளாஸோட நேமும் அந்த ஃபைலோட நேம் சேம் இருக்கும். ஓகே, அப்படியே நான் வந்து அதை ரன் பண்ணி, ஏன்னா அந்த ஃபைல் நேமையும் தமிழ் ரொம்ப பார்க்கும், ஃபஸ்ட்டு உள்ள கிளாஸ் நேமே பார்க்கும். ஓகே, இதுக்குள்ள வந்து பப்ளிக். ஓகே, ஓகே, பப்ளிக் வந்து எப்பவுமே ஆக்சஸ் வச்சுட்டு static class void main string RTS. Okay, இதில் வந்து இது பேசிக்காக சின்டாக்ஸ். ஓகே, அதை நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹலோ என்ன அடிக்க போகிறோம், ஒரு பிரிண்ட் ஸ்ட்ரிங் கொடுக்குறேன். ஓகே, ஹலோ கொஸ்டின் என்ன கொடுத்தாலும் ஸ்ட்ரிங்காக இருக்கு பார்த்தீங்கன்னா ஹலோ ஜாவா அப்படி கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ வந்து இதில் வந்து இன்னும் நிறைய சேஞ்ச் ஆகுது. நான் ரன் பண்ணி காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. ரன் பண்ணுறது வந்து இந்த இருக்கலாம், இதை இந்த ஃபைல் இதை வந்து ஃபைல் பாத் ஒன்று காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணி சிஎம்டி ஓப்பன் பண்ணி சிடி கொடுத்து நான் பண்ணி காமிக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு எனக்கு அவ்வளோதான் ரொம்ப ஈஸியாக இருந்தால் ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் சிஎம்டி டைப் பண்ணிங்கன்னா இந்த லொக்கேஷனுக்கே உங்களுக்கு வந்துடும். தமிழ் இது வராதவங்களுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிடி கொடுத்து அந்த ஃபைல் லொக்கேஷன் பேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும் டேரெக்டாக. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா Java C file name dot Java. நிறைய மிஸ்டேக் வந்துச்சு, நம்ம ஒரு நாள் சால்வ் பண்ணலாம். ஓகே, கிளாஸ் CLASS சரி மிஸ்டேக், நோ ப்ராப்ளம். அடுத்து என்ன பப்ளிக் ஸ்டாட்டிக் வாய்ட் 9 ஸோ இங்கே பார்ப்போமா? ஏறல. இப்போ அந்த ஜாவா சி வச்சு நம்ம இப்போ கம்பைல் பண்ண உடனே நம்ம கிளாஸ் ஃபைல் இப்போ கேட்க புதுசு. இது வந்து என்னென்னா சோர்ஸ் கோடு வந்து ஜாவா பைட் கோடாக கன்வெர்ட் ஆகும். இதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ ரன் பண்ணும்போது இந்த கோடு வந்து பைட் கோடாவது டேரெக்டாக நம்ம மிஷினோட லைக் அதான் பைட் கோடாக மாற்றி மிஷினோட கன்வெர்ட் பண்ணி நம்ம அவுட் இருக்கும். அது நம்ம பார்ப்போம். அதுக்கு வந்து ஜாவா சி எப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. பட் ப்ராப்பராக எப்படி பண்ணு பார்த்தீங்கன்னா ஜாவா ப்ளஸ் ஃபைல் நேம். ஓகே, ரைட், அந்த ப்ராஜெக்ட் நேம் இல்லை கோட் நேம் சூஸ் பண்ணுவாங்க. ஹலோ ஜாவா வந்துச்சு. ஓகே, இந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நிறைய பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் அந்த மேலே இருக்கா, ஓகே, இல்லை சிஸ்டம் டாட் அவுட் பிரிண்ட் எலன் கொடுக்கலாம். ஓகே, இது எலன் கொடுத்தா நியூ லைன், அதாவது நம்ம மல்டிபிள் டைம் லைன் போகும்போது ஓகே இந்த மாதிரி வரும். அது நம்ம எலன் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எலனை ரிமூவ் பண்ணி வைக்கிறேன். ஓகே, ஓகே, அதே இப்போ இதுலேயும் நிறைய ஒரு சில பற்றி அதையும் ஓப்பன் பண்ணி சொல்லிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம இதில் ஒரு சில மாற்றி வச்சு போட்டு பார்ப்போம் ரெண்டாவது. ஓகே, ஸ்டாட்டிக் பப்ளிக் வாய்ட் நேம் அது. ஓகே, இவ்வளோ தானா அப்படி பார்த்தீங்கன்னா இது நீங்கள் நிறையா பண்ணலாம். ஃபார் நோட்ஸ் வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் நீங்கள் ஏஜ் யூஸ் பண்ணாமல் மாறி போட்டுக்கலாம், உங்கள் நேம் போட்டுக்கலாம். ஓகே, ரன் ஆகுது. அதேமாரி இது நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்டுருக்கேன். ஓகே, வேறு என்னென்ன சேஞ்ச் பண்ணலாம் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதாக பண்ணி பாருங்க. அடுத்தது இந்த 3 தான்.
ரொம்ப ஓல்டு, ஒர்க் ஆகுதுன்னு தெரில. இன்னும் பெரிய ஒர்க் ஆகுது. ரைட்டு, சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் என்ன இல்லைங்கன்னா அப்போ யூஸ் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னா வந்து டெவலப்பர் மட்டும்தான், அதாவது வந்து அட்வான்ஸாக உள்ளவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் கொஞ்சம் செய்ய முடிவாங்க அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற என்ன? சரி, ஃபைனல் பாய். சரி, ரைட்டு. ஓகே, என்ன ஆகுது? ஓகே, நினச்சிக்கோங்க, நம்ம எப்படி மாற்றி போட்டாலும் ரன் ஆகும். ஆனால் அதில் உள்ள வேர்ஸ் ரிமூவ் பண்ணக்கூடாது. ஓகே, எக்ஸ்ட்ரா ஃபைனல் யாராவது ஆட் பண்ணியிருக்காங்க, நோ ப்ராப்ளம். ஃபைனல் ப்ராப்ளம். சரி, எனக்கு இது வரைக்கும் மட்டும் இவ்வளோ தான் எழுதிச்சிருக்கேன். இது வரைக்கும் இவ்வளோ தான் இப்போதைக்கு நான் வச்சுருக்கேன். பட் இதுக்கு முன்னாடி நிறைய இருக்கும். ஓகேவா? ஏன்னா இப்போ டவுட்டாக இருக்கு அப்படின்னா நான் சொல்கிறேன், இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. சரி, தப்புலாம் கிடையாது. நம்ம வந்து ஒவ்வொரு இதையாக எரேஸ் பண்ணணும். ஓகே, இப்போ நான் என்ன இடத்துல வரும்னு தெரியணும் அப்படின்னா எரேஸ் பண்ணிட்டு நான் போய் கம்பேர் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு என்ன வருதா ஓ, இதே இது ஓகே, அது இல்லையோ? மறுபடியும் அது உண்டு. சாரி, மறந்துட்டேன். இது கொடுக்கலாம். இது மூணு உண்டு. நம்ம ஒவ்வொரு இதுக்கு ஜாவா பற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் லேர்ன் ரொம்ப ஈஸி. அதே மாதிரி கொஞ்சம் விளையாடலாம். நீங்கள் ஜாவா கூட விளையாடிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, என்ன வேணாலும் விளையாடலாங்க ஜாவா பற்றி. எதாச்சாலும் தாங்கும். ஓகே, அதாவது நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், கஷ்டமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். ஆனால் பேசிக்காக இதான் ஹலோ ஜாவா. அது போக நம்மளுக்கு இதில் எக்ஸ்ட்ரா எடிட்டிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதே பண்ணலாம். 1 + 7 இந்த மாதிரி இது டேரெக்டாக பண்ணலாம். நீங்கள் டபுள் கொஸ்டின் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கணும். இன்னும் வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசிக் லெவல், அதனால் நீங்கள் எதாவது பண்ணி பாருங்கள். யாரும் வந்தாலும் பிரச்சனை இல்லை, சால்வ் பண்ணிக்கலாம். நான் ஓப்பனாக சொல்லுவேன், எவ்வளோ பெரிய இடம் இருந்தாலும் ஈஸியாக முடிக்கலாம். ஓகே, thank you. Next video பார்ப்போம்.